எல்லாருக்கும் வணக்கம். இது ரொம்ப ஒரு ரொம்ப ஃபார்மல் மீட்டாக வச்சுக்க வேணாம். It's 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 ரொம்ப ஒரு கேஷுவலான ஒரு ஃபன்னான மீட் தான். ரெகுலராக நம்ம ரொம்ப ஃபார்மலான ஒரு ஒகேஷனில் தான் மீட் பண்ணியிருக்கோம். அது படம் ரிலீஸாக இருக்கட்டும், இல்லை சக்ஸஸ் மீட்டில், ஆடியோ லான்ச்சில், இந்த மாதிரி தான். பட் இது நான் ரொம்ப கேஷுவலாக இருக்கணும்னு நான் நான் நினைக்கிறேன். ஏன்னா like it's gonna be my birthday April eighteen. So அதுக்கு முன்னாடி உங்களை மீட் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதனால தான் நான் சார் கிட்ட சொன்னேன், சுரேஷ் சந்திரா சார்ட்டையும் நாசர் சார்ட்டையும் இந்த மாதிரி ப்ரெஸ் மீடியா மீட் பண்ணணும், அவங்களுக்கு thanks பண்ணணும். And and I want celebrate my birthday with you உங்கள் எல்லாத்துக்கும் முன்னாடி. அண்ட் இது வந்து ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட் படம் தரமணியிலேருந்து தொடர்ந்து தரமணி மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் வந்த rocky, அஸ்வின்ஸ் அண்ட் ஜெயிலர், இது வரைக்கும் நீங்கள் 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 கொடுத்த அந்த சப்போர்ட் இருக்குல்ல, அது வார்த்தையாக இருக்கலாம், உங்கள் எழுத்தாக இருக்கலாம், இல்லை சில பேரோட மனசுலேருந்து இருக்கலாம். இது எல்லாமே தான் வந்து என்ன எனக்கு முக்கியமாக நான் என்ன தான் டேலண்ட்டாக இருந்தாலுமே டேரக்டர்ஸ் சொல்கிற மாதிரி இல்லை மக்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் நீங்கள் கொடுக்குற அந்த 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 கிரிட்டிக் இருக்குல்ல, அது வந்து என்னை பற்றி குறைகளும் இருக்கலாம். ஏன்னா குறைகள் இருந்தால் தான் முன்னேற முடியும். அது ரெண்டு விதத்துலையுமே எனக்கு எனக்கு ரொம்ப முக்கியம். நல்லது மட்டும் சொல்லணும்னு அவசியம் இல்லை, குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள், நான் அதை திருத்திக்கிறேன். ஏன்னா ஒரு நடிகனாக நான் வளரணும்னு நினைக்கிறேன். அண்ட் அதை நோக்கி தான் ஒரு ஒரு படத்துக்கும் என்னோட எஃபோர்ட் வந்து அதை நோக்கி மட்டும்தான் போயிட்டுருக்கு. அண்ட் இப்போ வரைக்குமே நீங்கள் கொடுத்த அந்த சப்போர்ட் வந்து நான் வார்த்தையாக சொல்ல முடியாது. அதான் இந்த மாதிரி ஒரு செ இந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன் ஏன் பர்த்டே அன்னைக்குன்னா எனக்கு வந்து பர்த்டே வந்து it's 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 a celebration. அந்த செலிப்ரேஷன் நான் உங்களோட இருக்கணும்னு, உங்களோட செலிப்ரேட் பண்ணணும்னு ஒரு சின்ன ஒரு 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 கெட் டுகெதர் தான். அதனால தான் இதை நம்ம வந்து ரொம்ப கேஷுவலாக வச்சுக்கலாம், ஃபார்மலாக வேண்டாம். நீங்கள் எது வேணால் நீங்கள் கேட்கலாம், உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் கேட்கலாம். ஸோ ஒரு ஃபன் இன்ட்ராக்ஷன் தான். So let it let let us enjoy this moment. ஒரு ஒரு ஹாப்பியான மூமெண்ட் தான் அது. அண்ட் இது வந்து எனக்கு வந்து முக்கியமாக என்னென்னா it's it's thanks giving டேன்னு சொல்லுவாங்கல்ல, எனக்கு it's thanks giving day. So N birthday மட்டும் இல்லாமல் it's also remembrance of thanks giving day. இது வருஷம் வருஷம் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். உங்களோட செலிப்ரேட் பண்ணணும், உங்களோட கேக் கட் பண்ணணும், அண்ட் உங்களுக்குள்ள நம்மளுக்குள்ள ஒரு ஒரு உரையாடல் இருக்கணும்னு நான் நம்புகிறேன். அண்ட் இது என்னோட ஃபர்ஸ்ட் படத்தில் மட்டும் இல்லை, தொடர்ந்து இப்போ வரைக்குமே நீங்கள் கொடுத்த ஆதரவு ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து என் கெரியருக்கும் சரி எனக்கும் சரி அது ரொம்ப முக்கியம். அண்ட் ரெண்டு நாள் முன்னாடி தான் பொண்ணொன்று கண்டேன் ரிலீஸ் ஆயிருக்கு ஜியோ சினிமாவில். ஸோ அது நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியாது. அதுவும் அதுவும் நான் பண்ண படங்களுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசமான ஒரு படம் தான். ஸோ நிறைய பேர் கேட்டிருக்கீங்க இங்கே, சார் எப்போ சார் ஜாலியாக ஒரு படம் பண்ணுவீங்க, எப்போ சார் லவ் ஃபிலிம் பண்ணுவீங்க, எப்போ சார் நீங்கள் காமெடி பண்ணுவீங்க, டான்ஸ் பண்ணுவீங்க எல்லாம் கேட்டிருக்கீங்க. இங்கே இருக்க நிறைய பேர்த்துக்கு நான் பதில் கொடுத்துருக்கேன். அந்த படம் அந்த மாதிரி ஒரு படம் தான் பொண்ணு ஒன்று கண்டேன். It's a very fun film. ரொம்ப நீங்கள் யோசிக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ அந்த அந்த படம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அது விஷயமாவும் கேட்கலாம். உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் கேட்கலாம். Okay, thank you thank you thank you. Very very happy to be here. I hope எல்லாமே லஞ்ச் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருந்தது, பிடிச்ச மாதிரி இருந்தது நான் நம்புகிறேன். ஏன்னா லாஸ்ட் இயர் வைக்கும்போது அஹ், நிறைய பேர் சொன்னாங்க, சார் நாங்கள் வெஜிடேரியன் தான் சாப்பிடுவோம் அப்படின்னு. அதனால தான் நான் இங்கே மாற்றினேன். இல்லாட்டி நான் நான்வெஜ் கொடுத்துருப்பேன். So I hope I hope I hope it satisfies you. Thank you, thank you. Yeah, இல்லை சார், will இவர் சார் கேட்டது தான், வில்லேஜ் சப்ஜெக்ட்ஸ், டவுன் சப்ஜெக்ட்ஸ் பண்ணுவீங்களான்னு. கண்டிப்பாக எனக்கு பண்ணணும்னு ஆசை சார். எல்லா விதமான கதைகள், எல்லா எல்லா கேரக்டர்ஸும் பண்ணணும்னு ஆசை. பட் அதுக்கேற்ற மாதிரி ஸ்கிரிப்ட்ஸ் வரணும், டேரக்டர்ஸ் வரணும். நான் எனக்கும் அந்த டேரக்டருக்கும் ஒரு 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 ட்ரஸ்ட் வேணும். ஸோ கண்டிப்பாக அது பண்ணணும்னு ஆசை சார். அந்த இது வரைக்கும் எனக்கு பிடிச்ச மாதிரி அந்த ஸ்கிரிப்ட் வரல சார் ஆக்சுவலாக. அதான் சார் உண்மை. பட் கூடிய சீக்கிரம் பண்ணணும்னு ஆசை சார். சார், எனக்கு என்னன்னா வர கதைகள் வந்து எனக்கு பிடிக்கிற மாதிரி கதைகள் வந்து சாஃப்டோ இன்டென்ஸ்டோ தெரில. பட் வந்திருக்க கதை எல்லாமே இன்டென்ஸ்டான ஒரு ஸ்கிரிப்ட் தான். தரமணி வந்து ஒரு இன்டென்ஸ்டான லவ் ஸ்டோரி. அதுக்கப்புறம் பண்ணது rocky வந்து ஒரு இன்டென்ஸ்டான, அகைன் it's an action. அதுக்கப்புறம் அஸ்வின்ஸ் வந்து ஒரு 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 பேய் படம். ஜெயிலர் நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஸோ எனக்கு என்னன்னா வந்த கதையில எது பெஸ்ட்டோ அதை நான் சூஸ் பண்றேன். அது அதை பிரேக் பண்றதுக்கு தான் பொன்னொன்று கண்டேன்னு ஒரு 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 ஒன்று ட்ரை பண்ணியிருக்கேன். அதை நீங்க பாருங்க. கூடிய சீக்கிரம் எல்லா கதாபாத்திரமும் பண்ணணும்னு எனக்கு ஆசை. பட் வர கதைகள் எனக்கு அது பிடிக்கணும், அதுதான் முக்கியமா இருக்கு சார். வேற ஒன்றும் இல்லை. Thank you sir, thank you. ஆமா சார், இது எல்லாருமே நம்ம பேசிட்டு தான் சார் இருக்கோம் ஜெயிலர் டூ நடக்குதுன்னு. பட் இது வரைக்கும் அஃபிஷியலாக எந்த தகவலும் வரல. நெல்சன் சார் கிட்டேருந்து வரல, சன் பிக்சர்ஸ் கிட்டேருந்து வரல. ஸோ ஜெயிலரோட கிளைமேக்ஸ் என்னன்னு உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதனால ஜெயிலர் பார்ட் டூவில் வந்து என்ன கதை என்னன்னு எனக்கு சுத்தமாக ஐடியா இல்லை சார். ஸோ அது நெல்சன் சார்ட்ட தான் கேட்கணும். பட் எனக்கு என்னன்னா ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, நான் ஜெயிலர் கிளைமேக்ஸ் நான் அவங்க அங்கே கேரளாவில் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். நீங்கள் அந்த கடைசி சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா, அப்போ நான் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போதே நான் நெல்சன் சார் கிட்ட நான் சொன்னேன், சார் எனக்கு என்னமோ நீங்கள் பார்ட் டூ பண்ணுவீங்கன்னு தோணுது சார், இது இது பார்ட் டூக்கான ஒரு லீடு போகும் சார் அப்படின்னு. அப்போ நெல்சன் சார் வந்து என்ன சொல்றீங்க? அப்போ நம்பல அவரு. அவர் வந்து பார்ட் டூலாம் எதுக்கு எதுக்கு ப்ரோ, அது அதெல்லாம் நடக்க அதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னார். ஸோ இன்னைக்கு இன்னைக்கு எல்லாருமே மீடியா அண்ட் ஆடியன்ஸ் எல்லாருமே பார்ட் டூ வரணும் வரணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. நான் அது விஷயமான நியூஸ் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்கேஸ் அது நடந்துச்சுன்னா ஒருவேளை நான் சொன்னது அன்னைக்கு அன்னைக்கு சொன்ன மாதிரி மேபி நடக்கலாம். Yeah, thank you sir.
இது வரைக்கும் உங்களோட படங்கள் எல்லாமே தியேட்டர்ல தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் திரையில ரிலீஸ். ஸோ உங்களுக்கு ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இது ஓடிடி டெபியூ, ஜியோ சினிமாவில் பொன்னொன்று கண்டேன் ரிலீஸ் ஆகுறது. அது தேட்டரில் இது வரைக்கும் நாலு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. பட் ஃபர்ஸ்ட் டைம் ஓடிடியில் வரும்போது என்ன ஆகுதுன்னா அது ஒரு ஒரு வேற கைண்ட் ஆஃப் ஒரு ஆடியன்ஸ்கிட்ட போய் சேருது ஆக்சுவலாக. அண்ட் அந்த படம் it's a family film. So எனக்கு என்ன எனக்கு என்ன ஒரு கஷ்டமான விஷயம்னா, என்னோட ஃபர்ஸ்ட் மூணு படமுமே ஏ ரேட்டட்.
ஸோ அது கிட்டத்தட்ட ஃபேமிலி ஆடியன்ஸ்க்குள்ளே ரீச் நம்மளால் டைரெக்டாக பண்ண முடியல. தரமணி வாஸ் ஏ, அது எதுக்கு ஏ கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல இப்போ வரைக்கும். rocky வாஸ் வைலண்ட் ஃபிலிம், கண்டிப்பாக அதுக்கு ஏ தான் கொடுத்துருக்கணும். அண்ட் அஸ்வின்ஸ் வந்து ஏ கொடுத்ததுக்கான காரணம் வந்து என்னன்னா, அதில் ஒரு சூசைட் சீக்வன்ஸ் இருக்குது. நான் வந்து ஒரு பாலித்தீன் கவர் போட்டு என்ன நானே லைக் தற்கொலை பண்ணுற மாதிரி ஒரு க- ஒரு ஒரு சீன் இருக்குது. ஸோ அதனால அதுக்கு ஏ கொடுத்தாங்க. அண்ட் பொண்ணு ஒன்று கண்டேன் is is U A and it's a family film. So இது ஓடிடியில் வரும்போது என்ன ஆகுதுன்னா, it go it reaches to wider audience, family and kids எல்லாமே. அண்ட் எனக்கு ஆல்ரெடி நிறையா கால்ஸ் வருது. ஏன்னா கிட்ஸ் கிட்ட இருந்தும் சரி, அங்கே இருக்க ஃபேமிலி ஆடியன்ஸ், எல்டர்லி பீப்புள், இவங்க எல்லாமே அந்த படத்தை ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. இன்ஃபேக்ட் அவங்க சொல்கிறது தான், எவ்வளோ இந்த சம்மரில் எவ்வளோ கஷ்டம் எங்களுக்கு இருக்குது, பட் ஒரு ஜாலியான எந்த ஒரு சிந்தனைகள் இல்லாமல் ஜாலியாக ஒரு சிரிச்சுட்டு ஒரு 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 ஃபன் ஃபில்டாக ஒரு என்டர்டெய்னிங் ஃபிலிம் கொடுத்ததுக்கு நன்றின்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் எனக்கு எனக்கு ஆடியன்ஸ் சைட்லேருந்து வந்த ரிவ்யூஸ் இது. பட் நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க. இல்லை, ஓ சார் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஓகே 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 அதை அதை பற்றி அப்புறம் பேசலாம் சார். ஷூர் சார். எனக்கு வந்து லாங்குவேஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் என்றைக்குமே இருந்தது இல்லை சார். நான் என்றைக்குமே நான் ரிஸ்ட்ரிக்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணதே இல்லை. I'm open ஆக்சுவலாக. அது அது தெலுங்குவாக இருக்கட்டும், த மலையாளமாக இருக்கட்டும், எனி ஹிந்தியாக இருக்கட்டும், இல்லை எனக்கு ஆக்சுவலாக நிறைய தடவை எனக்கு யூரோப்பியன் லாங்குவேஜஸ் படங்கள் பண்ணணும்னு கூட ஆசை தான் ஆசை தான் sir. Thank you sir. But அது அந்- அதுக்கேற்ற மாதிரி ஸ்க்- அஹ், எனக்கு அது அமையணும். அமைஞ்சா டெஃபினட்டாக நான் பண்ணுவேன். எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி துல்கர் பிரதர் மாதிரியோ இல்லை ஃபஹாத் சார் மாதிரியோ எனக்கு வந்து எனக்கு எனக்கு மல்டி லாங்குவேஜ் ஃபிலிம்ஸ் பண்ணணும்னு ஆசை. தமிழ்ல இருந்து நான் அது I feel I can I can I can contribute something. So hopefully sir, hopefully அது நடக்கும் நம்புறேன் சார்.
vasanth ravi சார், இந்த கெட்டப்பு, இந்த தாடி, இந்த கர்லி ஹேர் கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சிருக்கீங்க. லுக்கு நல்லா இருக்குது, சாமிங்காக இருக்குது. இது எந்த படத்துக்காக?
சார் இது சார், இது ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து நான் இப்படி தான் சார் இருக்கேன்.
இருக்கீங்க, ஆனால் சாமிங் இந்த லுக்கு
ஓகே, அது ம- அது அது எந்த படத்துக்காக இது வரைக்கும் நம்ம டிசைட் பண்ணல சார். மேபி பிளான் பண்ணலாம். இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, அடுத்தது பிளான் பண்ணு.
ஒருவேளை நான் இங்கேருந்து பார்க்கறதுனால ரொம்ப அழகாக தெரியுது.
சரி சார், அங்கேருந்து பார்க்குறது நல்லது சார். பட் நீங்கள் சொன்னதுக்கு thanks sir. But கூடிய சீக்கிரம் அந்த மாதிரி ஒரு படம், அந்த மாதிரி ஒரு லுக் நம்ம செட் பண்ணலாம் sir. Thank you sir, thank you.
Rajini, Kamal and Ajith, Vijay, Dhanush, Aishwarya, Vijay Sethupathi, இப்படின்னு ஒரு ஒரு வெற்றிகரமான பேர் உங்களை நீங்க உங்க கூட ஒரு காம்படிட்டரா இல்லை இவர் மாதிரியே சேர்ந்து நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ற மாதிரி யாரு உங்களுக்கு காம்படிட்டரா உங்களுடைய போட்டியா
புரியுது புரியுது, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. அந்த கம்பேரிட்டிவ் காம்படிஷன் சொல்கிறீங்க சார். நான் ஃபர்ஸ்ட்லேருந்து நான் பிலீவ் இந்த கம்பேரிட்டிவ் கம்பேரிசனுக்குள்ளேயும் வேணாம், இந்த காம்படிஷனுக்குள்ளேயும் வேண்டாம். அதனால தான் நம்ம பண்ணுற படங்கள் எல்லாமே தனியாக ஒரு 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 பாத்வே எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன் சார். அது எங்கே போகும்னு எனக்கு தெரியாது சார். ஆக்சுவலாக நான் நான் இந்த மாதிரி படங்கள் தான் பண்ணணும்னு நான் டிசைட் பண்ணல. வர படங்கள்ல எது பெஸ்ட்டோ நான் சூஸ் பண்ணுறேன். அண்ட் அது இவங்கள மாதிரி ஆகணுமா அவங்கள மாதிரி ஆகுமானா எனக்கு தெரியல. பட் எனக்கு என்னன்னா tamil சினிமாவை ஒரு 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 குளோபல் ஆடியன்ஸ் கிட்ட எடுத்துட்டு போகணும் மட்டும் இருக்கு சார். அது அது ஒரு அது அது ஒரு தமிழ் நடிகனா ஒ- ஒ- தமிழ் படங்களை நம்ம வந்து ஒரு குளோபல் ஆடியன்ஸ்க்கு வரைக்கும் நம்ம எடுத்துட்டு போகணும்னு எனக்கு இருக்கு. இப்போ இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ மலையாளம் சினிமா வந்து ரொம்ப இப்போ லாஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸாக ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் கூடிய சீக்கிரம் எனக்கு என்னன்னா அவங்க சினிமா குளோபல் லெவலில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம நம்ம ப்ரொடியூசர்ஸ், நம்ம டைரக்டர்ஸ், நம்ம ஆக்டர்ஸ் வந்து அதை ஓன் பண்ணி அந்த படத்தை வந்து, ஏன்னா ஒரு படம் நடிச்சுட்டு படம் ரிலீஸ் ஆகுதுன்னு மட்டும் போறது ஒரு நடிகனோட வேலை இல்லை சார். என்னை பொறுத்த வரைக்கும் நான் பண்ற ஒரு ஒரு படங்களுமே நான் நடிச்சு கொடுத்து எனக்கு இதோட வேலை முடிஞ்சிருச்சு, நான் எந்த படத்துலையுமே நான் நின்னது இல்லை சார். கடைசி வரைக்கும் ப்ரொமோஷன்ஸ் வரைக்கும் கடைசி அந்த டேரக்டருக்கு அந்த நம்- அந்த ப்ராஜெக்ட் மேல நம்பிக்கை வருதோ இல்லையோ, ப்ரொடியூசருக்கு அந்த ப்ராஜெக்ட் மேல கடைசியில நம்பிக்கை வருதோ இல்லையோ, நான் அந்த ப்ராஜெக்ட்டை கடைசி வரைக்கும் நான் நம்பி நான் அப்படிதான் சார் இது வரைக்கும் பண்ணியிருக்கேன்.
rocky வந்து குளோபல் மூவி தனிப்பட்ட முறையில் நான்
டெஃபினெட்லி சார், டெஃபினெட்.
ஒரு தாய் மாமன் சென்டிமெண்ட்னு
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அது நிஜமாவே குளோபல் மூவி.
யா சார், அது நிறைய பேர் சொன்னாங்க rocky வந்து ஒரு European standard kind of a ஃபிலிம்னு. And அதுக்கான கல்ட் ஆடியன்ஸ் இப்போவும் இருக்கு சார். எனக்கு வந்து இப்போவும் நிறைய பேர் வந்து இன்ஸ்டாலையும் சரி ட்விட்டர்லையும் சரி எங்கே மீட் பண்ணும்போது ஊர் சைடில் கூட மீட் பண்ணும்போது rocky படத்தை பற்றி கேட்டுட்டு இருக்காங்க. அண்ட் அது அந்த- அந்த மாதிரி படங்கள் அஹ், எனக்கு வரணும்னு நான் நம்புறேன். அண்ட் அந்த மாதிரி படங்கள் தான் குளோபல் ஆடியன்ஸ்க்கு போய் எடுத்துட்டு போக முடியும் சார். ஆக்சுவலாக அதுதான் தமிழ் சினிமாவுக்கும் நம்ம வந்து ஏதாவது ஒன்று we can we can we can make make it look. Korean films வந்து இன்னைக்கு அப்படி தான் போயிருக்கு. malayala cinema கூடிய சீக்கிரம் அப்படி போயிருமோன்னு எனக்கு எனக்கு ஒரு தாட் இருக்கு சார். அதுக்கு முன்னாடி நம்ம அதை வந்து ஏதாவது ஒரு நம்ம இண்டஸ்ட்ரியா சேர்ந்து ஒரு சப்போர்ட் பண்ணி ஒரு ஒருத்தவங்களுக்கும் சப்போர்ட்டிவா இருந்துட்டு அது ஒத்துமையா இருந்தால் அது ஈஸியாக நடந்துடும் சார். அது ஆக்சுவலி.